ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் படி.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை தொடர்ந்து நம்ம ஏறுதல் அரங்கத்தில்
சூப்பரா தம்பி, சூப்பரா அழகுடா, விட்டுறாரா தோல் சுத்துது, நீ சுத்துற. அழகுடா, சூப்பரா சூப்பர் பிடிக்கிறா, சூப்பர் பிடிக்கிறா. அழகு பிடி மாடு பிடிபட்டது.
7 ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. ஏறுதல் அரங்கத்தில் எப்பா மாட விடுப்பா, மாட அவுத்து விடு, உடுப்பா உடுப்பா, மாட விடு, மாட அவுத்து விடு.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார். விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
அடுத்த மாடு,
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு சுத்துதே, கிறுக்குதே, கலக்குதே, கலகட்டுதே.
சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அருமடா அருமடா, சூப்பர். அப்பதானே சத்தம் கேக்குது வெளியில.
மதுரை காளவாசல் முனிசு மாடு.
அடுத்த மாட்டை சீக்கிரம் அடிச்சு விடு.
அப்புறம் மதியானம் சாப்பிட்டு
இந்த மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சார்பா ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் காவேரி சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரா தம்பி, அழகா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
ஆட்ரா இப்பதாங்க பிடி சூடு பிடிச்சிருக்கு. ஆட்ரா சூப்பரா. வீரன் வீரனா வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
அருமை அருமை தம்பி.
அவுத்து அவுத்து, காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடுங்க,
போதும் போதும், வாங்க தம்பி, வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர்.
காலை அவுத்து விடுங்கப்பா.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
தம்பி 155
மாண்புமிகு
155 வெளியே போ.
நீ எதுக்கே உள்ள வந்தப்ப
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடி பாப்போம்.
ஷர்ட் கழட்டு ஃபர்ஸ்ட்.
போயா. 155 155 வெளியே இருந்துங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பெரிய மாடு.
155 ஃபர்ஸ்ட் ஷர்ட் கழட்டு.
ஒரு ஆள் சூப்பர்.
அந்த டீச்சரை கழட்டி விடுங்க சார்.
விட்டுறாரா விட்டுறாரா.
சார் 155 டீச்சரை கழட்டுங்க சார்.
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர் பிடிக்கார. வீரன் வெற்றி பெற்றான்.
நெக்ஸ்ட் டைம் கொம்பை பிடிச்சிங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம்.
கொம்ப பிடிக்க கூடாதுப்பா, பாத்துங்க. தும்மல் எதுக்கு இருக்கு? பிடிடா.
ஆகா, சூப்பரா சூப்பரா, மாடு சூப்பர், வீரனு சூப்பரா
அழகுடா தம்பி, அழகுடா. விட்டுறாரா விட்டுறாரா தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றார். அடுத்ததாக
என்ன வாடிக்குள்ள என்ன நடக்குது?
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. அவ்வளவுதான்ப்பா. அழகுடா சூப்பர் சூப்பர்.
சூப்பரா சூப்பரா.
அழகுடா நன்னி வருது. ஆக ஆக ஆகடா. வீரன் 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 வெற்றி பெற்றான்.
மாடு மாடு தரமான மாடு, மாடு.
வருமாறு அங்க இருக்க மருத்துவ பரிசோதனை முடித்து தயார் நிலையில் தயார் செய்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் நாஸ் இந்தியா சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா மாடு பிடி. ஆக ஆக வீரன் வெற்றி பெற்றான்.
அங்க இருக்க
மாடு, மாட்டின் பேரு மருது.
தம்பி தம்பி தம்பி, ஓரமா தம்பி, மாடு ஓரமா போடா.
ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா தம்பி, சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பரா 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 தம்பி, கொம்ப பிடிக்காம ஏறுங்கப்பா, கொம்ப பிடிக்காம ஏறுங்கப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த டீம் ரெடி பண்ணுங்க.
வலசை நாகராஜன் மாடு. ஒரு ஆள் பிடிப்பு தம்பி. அழகுடா வீரன் வந்துருச்சுடா.
அடுத்த டீம் ரெடி பண்ணுங்க.
வீரன் வெற்றி பெற்றான். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர். விட்றா விட்றா விட்றா, ஏய் விட்றாதடா விட்றாதடா. அழகுடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
தம்பி
சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. பிடிப்பா பிடிப்பா. சூப்பரா. விட்றா விட்றாதடா விட்றா.
விவிஐபி உட்கார செஞ்சு பாரு தம்பி.
போயிடுவா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர்களே, வீரர்கள் தம்பி, வீரர்களே இங்க பாருப்பா.
பட்டி
பேங்க்ல
மாட்டு உரிமையாளர் வெளியே போய், மாட்டு உரிமையாளர் வெளியே போப்பா தம்பி.
அடித்தான் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் வெளியே போ.
ஒரு ஆள் பிடிப்பா தம்பி. கொம்ப பிடிக்க கூடாது தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர் சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
சனே கமிட்டி கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
கொஞ்சம் இருக்குப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
மாட்டு உரிமை
டைம் இல்ல, சீக்கிரம் அவுத்து விடுங்க.
கச்சை கட்டி மாடு.
உள்ள வாடி வாசல்ல காளைகளை விரைவாக அவுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு வணிக அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நேரம் குறைவா இருக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் படி.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை தொடர்ந்து
சூப்பரா தம்பி, சூப்பரா அழகுடா, விட்டுறாரா
அழகு.
நம்ம ஏறுதல் அரங்கத்தில்
சோறு சுத்துது, நீ சுத்துற. அழகா சூப்பரா சூப்பர் பிடிக்கிறாங்க, சூப்பர் பிடிக்கிறாடா, அழகா பிடி மாடு பிடிபட்டது.
7 ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. ஏறுதல் அரங்கத்தில் மாட உடுப்பா உடுப்பா மாட விடு, மாட அவுத்து விடு.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார். விட்டுருப்பா விட்டுருப்பா.
அடுத்த மாடு,
அழகான ஜல்லிக்கட்டு சுத்துதே, கிறுக்குதே, கலக்குதே, கலகட்டுதே.
சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அருமடா அருமடா, சூப்பர்.
மதுரை காளவாசல் முனிசு மாடு.
அப்பதானே சத்தம் கேக்குது வெளியில.
அடுத்த மாம்பழம் அடிச்சு காலை
அப்புறம் மதியானம் சாப்பிட்டு சாப்பிட்டு.
லாஸ்ட் 9 மாடுகள்.
மாட்டை எடுத்து விடுங்கப்பா.
இழுப்பா இழுப்பா, ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து
அடுத்த 9 மாடுகளுடன்
சேர்ந்து இல்லையா, சேர்ந்து இல்லையா,
சேர்ந்து சேர்ந்து
உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர்
இழுத்து விடியா, இழுத்து விடியா,
நிறைவு காணும்.
வேகமாப்பா.
இழுத்து விடியா.
அடுத்து அடுத்து ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. வீரன் வெற்றி பெற்றான்.
அடுத்த 8.
கல்லணை மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
தம்பி 155
மாண்புமிகு
155 வெளியே போ.
நீ எதுக்கே உள்ள வந்தப்ப?
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பிடி பாப்போம்.
ஷர்ட் கழட்டு ஃபர்ஸ்ட்.
போயா 155 155 வெளியே எடுத்துங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பெரிய மாடு,
தள்ளி நில்லுங்க, வீடியோ போட்டுட்டு
155 ஃபர்ஸ்ட் ஷர்ட் கழட்டு.
ஒரு ஆள் சூப்பர்.
போங்க.
அந்த டீச்சரை கழட்டி விட்டுருங்க சார்.
விட்டுறாரா விட்டுறாரா விட்டா.
சார் 155 டீச்சரை கழட்டுங்க சார்.
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர் பிடிக்கான. வீரன் வெற்றி பெற்றான்.
அந்த எல்லை கோடு தாண்டி இல்லைங்க உரிமையாளர் எல்லாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்பா, வெளியில வரட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள்.
அங்கே போலீஸ் அவங்க எல்லாம் வெளியே அனுப்புங்க.
ஓகே ஓகே, சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி, நீ தானே வீரன். வீரர் வெற்றி பெற்றான்.
இந்த பேரிகேடுக்கு
பொதம்பு மாடு, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் மாடு.
வேகமா இருக்கு சொல்லு பாலா. அங்க இருக்க கமிட்டியார்ட்ட சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பா, ஒரு ஆள் பா. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
வேகமா அவர் கயிறோட வருது, வேகமா இருக்கு சொல்லுங்க.
வீரன் வெற்றி பெற்றான்.
ஏய் ஃபைல்
மாடு உரிமையாளர்
மாட அவுத்து விடுங்க.
மாடு வருதுங்க.
மாட அவுத்து விடுங்க.
கமிட்டிய அங்க பின்பாக பெறவாடியில யார் நிக்கிறா?
வெளியேத்துப்பா. சூப்பர்.
கமிட்டில இருந்து 2 பேர் நில்லுங்களே.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஏ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரா மாடு, அழகா மாடு.
தம்பி கமிட்டில இருந்து பெறவாடியில 2 பேர் நில்லுங்க.
சூப்பர் விடு, சூப்பர் விடுறா தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான். தயவு செய்து
மாட்டு
மாடுடைய உரிமையாளர்
மாண்பு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்க இந்த வீரருக்கு
65 65
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு.
ஒருத்தர் ஒருத்தர் படி. அப்ப ஒருத்தரியா ஒருத்தரியா ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி.
சூப்பரா சூப்பரா தம்பி, அழகா தம்பி, விட்டுறாரா விட்டுறாரா.
சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
அவுத்து விடு, அவுத்து விடு, காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடு.
கல்லணை கட் பண்ணி விடுங்க.
அடுத்த மாடு விரைவா.
மேலர் கூத்தாம்பட்டி, மேலர் கூத்தாம்பட்டி எஸ்ஆர் மாடு பிடிப்பா. ஒரு ஆள் பிடிச்ச சைக்கிள்.
ஒருத்தர் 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 முடிவா ஒருத்தர்.
ஒருத்தர் சூப்பரா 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 சூப்பர். காலை வெற்றி பெற்ற வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார். மேட்டூர் நீரே தான் பழனி மாடு.
அந்த கொடி.
ஆரையூர் நொண்டிசாமி மாடு.
மாடு.
ஒரு ஆளு.
ஓ
ஆனா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி.
நன்றி நன்றி.
வீரன் வெற்றி பெற்றார்.
இரண்டாம் பரிசு அபிசித்தர் அவர்களுக்கு திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜிபி ராஜா சார்பாக பைக் பரிசாக வழங்கப்படுகிறது.
மூன்றாவது பரிசு ஸ்ரீதர் அவர்களுக்கு.
பா, கை தட்டுங்கப்பா.
இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு கிங் மேக்கர்ஸ் சார் 2 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. 2 லட்சம் பரிசு தொகை. மூணாவது சிறந்த மாடுபிடி வீரர் அவர்களுக்கு கிங் மேக்கர்ஸ் அகாடமி சார்பாக 1 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது.
பா பிடிங்கப்பா.
அப்படி வாங்கியாச்சு, வாங்கி போயிட்டாங்க. 4 பேர் வந்தா அப்புறம் எப்படி யாருக்கா கொடுக்குறது?
என்ன வாடிக்குள்ள என்ன நடக்குது?
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடிப்பா, அவ்வளவுதான்ப்பா. அழகுடா சூப்பர் சூப்பர் அழகுடா.
சூப்பரா சூப்பரா.
நன்னி வருது. ஆக ஆக ஆகடா. வீரன் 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 வெற்றி பெற்றான்.
மாடு மாடு தரமான மாடு, மாடு
உங்களால டயம் இருந்துமே இந்த பசங்க வந்து பிடிக்காதனால சீக்கிரம் முடிய போகுது.
வேகமா அவங்க சொல்லுங்க, வேகமா.
மாடை கொஞ்சம் வேகமா வெட்டுப்பா, மாடை வேகமா வெட்டுங்க.
அப்பா அப்பா அடுத்த மாடு, மாட்டின் பேரு மருது. சொட்டதட்டி சூரிய அவர்களுடைய மாடாப்பா.
சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி,
மருது மருது மாடு. சக்தி ஒரு மிக்சி.
சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
சொட்டதட்டி திரைப்பட நடிகர் சூரிய அவர்களின் மாடு. மாட்டின் பேரு மருது.
தம்பி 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 ஓரமா மாடு வெளியே ஓரமா போடா.
ஒரு ஆள் ஒரு ஆளு. அழகுடா தம்பி, சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. தம்பி கொம்ப பிடிக்காம ஏறுங்கப்பா, கொம்ப பிடிக்காம ஏறுங்கப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.